பிரியமானவர்களே, சில நேரங்களில் அதிகம் கற்றவர்கள், ஞானிகள், தத்துவ மேதைகள் போன்றவர்கள் மத்தியில் நம்மை பேசச் சொன்னால் என்ன செய்வோம்? ஒரு மாதிரி கலங்கி நிற்கின்றவர்களாக இருப்போம். ஏனென்றால் அவர்கள் ஞானம் படைத்தவர்கள் என்று. ஆனால் நாம் பயப்பட தேவையில்லை. வல்லமையுள்ள ஆண்டவர் நமக்குள் இருக்கிறார். என்ன பேச வேண்டும் என்ற ஞானத்தை நமக்கு அருளுவார். ஆகவே தைரியமாக நாம் பேச முடியும் என்று நாம் காண முடிகிறது. அப்போஸ்தலருடைய நடபடிகள் பதினேழாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் முதல் இருபத்தி மூன்றாம் வசனம் வரை உள்ள வசனங்களை நாம் வாசிப்போம். அவர்கள் அவனை மார்ஸ் மேடைக்கு அழைத்து கொண்டு போய், நீ சொல்லுகிற புதிதான உபதேசம் இன்னதென்று நாங்கள் அறியலாமா? நூதனமான காரியங்களை எங்கள் காதுகள் கேட்க பண்ணுகிறாய். அவைகளின் கருத்து இன்னதென்று அறிய மனதாயிருக்கிறோம் என்றார்கள். அந்த அத்தேனே பட்டணத்தார் எல்லாரும் அங்கே தங்குகிற அந்நியரும் நவமான காரியங்களை சொல்லுகிறதிலும் கேட்கிறதிலுமே ஒழிய வேறொன்றிலும் பொழுது போக்குகிறதில்லை. அப்பொழுது பவுல் மார்ஸ் மேடையின் நடுவிலே நின்று, அத்தேனேரே, எந்த விஷயத்திலும் நீங்கள் மிகுந்த தேவதா பக்தியுள்ளவர்களென்று காண்கிறேன். எப்படியென்றால், நான் சுற்றி திரிந்து உங்கள் ஆராதனைக்குரியவைகளை கவனித்து பார்த்த பொழுது அறியப்படாத தேவனுக்கு என்று எழுதியிருக்கிற ஒரு பலிபீடத்தை கண்டேன். நீங்கள் அறியாமல் ஆராதிக்கிற அவரையே நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். மார்ஸ் மேடையில் பவுல் என்று இந்த பகுதியிலே நாம் பார்க்கலாம். அத்தேனை பட்டணத்தில் அக்ரோபாலிஸ் என்ற இடத்துக்கு அருகில் உள்ள மார்ஸ் மேடைக்கு பவுலை அழைத்து சென்றனர். பவுல் சொல்வது புதியதாக இருந்ததினாலும் அதை பற்றி அறிவதற்காக பவுலை அந்த இடத்திற்கு அழைத்து சென்று அநேக மக்களும் அந்த இடத்திலே கூடி வந்திருந்தனர். அதிகமாக கல்வி கற்றவர்களும் ஞானிகளும் தத்துவ மேதைகளும் இன்னும் மக்களும் வந்திருந்தனர். பவுலும் சிறந்த முறையில் கல்வி கற்றவர் என்று நமக்கு தெரியும். கமாலியேலின் பாதத்தண்டையிலே இருந்து அவர் அநேக காரியங்களை கற்றவராக இருந்தார். ஆகவே எப்படிப்பட்ட ஒரு ஞானிகளாக இருந்தாலும் அவர்களுக்கும் ஆண்டவரை அறிவிக்கின்ற அறிவு உள்ளவராக இருந்தார் என்று நாம் காண முடிகிறது. வசனம் இருபத்தி ஒன்றில் அத்தேனை பட்டணத்தின் மக்களும் அங்கு தங்கும் மக்களும் நவமான காரியங்களை கேட்பதில் தங்களுடைய காலத்தை செலவிடுகின்ற மக்களாக இருந்தார்கள். அங்கு ஞானிகளும் தத்துவ மேதைகளும் வந்து அடிக்கடி பேசுவதை கேட்பது இவர்களுடைய வழக்கம். பொதுவாக மேதைகள் பேசும் பொழுது எதற்கும் முடிவே இல்லாமல் பேசிக்கொண்டே இருப்பார்கள். இதை கேட்பது அவர்களுடைய பொழுதுபோக்காக இருந்தது என்று நாம் காண முடிகிறது.
பவுல் வேத வசனத்தை நன்கு அறிந்தவராக இருந்தாலும் எப்பொழுதும் யூதர்களுக்கு பேசுவது போல் பழைய ஏற்பாட்டிலிருந்து அவர் ஆரம்பிக்கவில்லை. அவர்கள் அறியப்படாத தேவனுக்கு என்று எழுதியிருந்த வாக்கியத்திலிருந்து ஆரம்பித்து அறியப்படாத தேவனை உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகின்றேன் என்று அந்த இடத்திலே அவர் ஆரம்பிக்கின்றார். நாம் வேத வசனங்களை கற்று அறிந்திருந்தாலும் சரியான முறையில் மக்களுக்கு நாம் அறிவிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். இன்றும் அநேக கிறிஸ்தவர்கள் எல்லா கூட்டங்களுக்கும் ஆராதனைக்கும் செல்வார்கள், வேதத்தை கற்கவும் செய்வார்கள். ஆனால் ஆண்டவரை உங்கள் வாழ்க்கையில் யார் என்று கேட்டால் அது அவர்களுக்கு தெரியாதவர்களாக இருப்பார்கள். ஆகவே நாம் எப்படி இருக்கிறோம் என்று நம்மை நாமே நாம் ஆராய்ந்து பார்ப்போம். ஜெபம். அன்புள்ள ஆண்டவரே, உம்மை நானும் அறிந்து கொள்ள உதவி செய்யும் ஆண்டவரே. ஆமேன்.